வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், ஆமாம், அது சம்பந்தமாக ஏகப்பட்ட ஒரு சம்பவங்கள், பல கட்சிகளை ஒன்று இது அந்த இடைத்தேர்தல் காட்டி கொடுத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஜூலை 10 நடக்க போற இடைத்தேர்தல் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க. வேட்பாளர்களை வந்து பல கட்சிகள் இருக்கக்கூடிய திமுக, நாதக, தேமுதிகங்கிறது, அது அப்புறம் அதிமுக, பாமக, இந்த மாதிரி பல கட்சிகள். அதுல வந்து திமுக, நாம் தமிழர் கட்சி, மற்றபடி பாமக வந்து 3 பேர் மட்டும்தான் தேர்தல் உண்டான வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்குள் ஏகப்பட்ட மர்மங்கள், ஏகப்பட்ட ஒரு தன்னுடைய சுயநலமான வெளிப்பாடு, மற்றபடி அந்த கட்சியினுடைய உண்மையான நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பலவிதமான இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மக்களுக்கு காட்டி கொடுத்து விட்டது அப்படின்னு தான் சொல்ல முடியும். திமுகவை பொறுத்த வரைக்கும் சிவா அப்படிங்கிறவர் வந்து அறிவிச்சிட்டாங்க. எடுத்தோம்னு அவங்க தான் அறிவிச்சாங்க. ஆமா, இந்த வகையில பொன்முடிக்கு ஒரு வருத்தம். ஆல்ரெடி இறந்த ஒரு புகழேந்தி வந்து பொன்முடியோட ஆதரவாளர். இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறத வந்து சிவா, அவர் வந்து பொன்முடிக்கு நேர் ஆப்போசிட். மற்றபடி வந்து தன்னுடைய நிலைப்பாட்டில் உள்ள மீண்டும் ஒரு வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் சொல்லி போட்டு பொன்முடி சொல்லக்கூடிய சமயத்துல முன்னால புகழேந்திய அறிவிச்சோம், மற்றபடி இறந்து விட்டார். இப்போ இந்நாளுக்கு வந்து வேறு விதமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி போட்டு சிவாவை அறிவிச்சிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கட்சிக்காக பாடுபட்ட ஒரு வேட்பாளராக தேர்ந்தெடுக்கும். அதுக்கு நேரு, ஜெகத் ரட்சன், மற்றபடி வந்து இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பெரிய தலைகள் எல்லாமே வந்து ஆதரவு, சிவாவை ஆதரவு அறிவிச்சாச்சு. ஆமா, மிகப்பெரிய ஒரு தேர்தல் வேலைப்பாடுகள் திமுக சார்பாக நடந்துட்டு இருக்கு. மற்றபடி நாம் தமிழர் கட்சி சம்பந்தப்பட்ட வகையில அபிநயா அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. சரி, இந்த அபிநயா யார் அப்படின்னா ஆல்ரெடி தர்மபுரியில போட்டியிட்டு தோல்வி அடைந்த ஒரு வேட்பாளர். நாம் தமிழர் கட்சி, சீமான் கட்சி சம்பந்த பாருங்க எந்த அளவுக்கு மீண்டும் தோல்வி அடைந்த ஒரு வேட்பாளருக்கு அந்த கட்சி வந்து ஒரு வாய்ப்பு தருது அப்படிங்கிறது நம்ம இங்க ஊன்றி கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சூழல். ஆல்ரெடி வந்து அவங்க 65,381 ஓட்டு வாங்கியிருக்காங்க தர்மபுரியில. இப்ப நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் வகையில அவங்கள புறக்கணிக்காம, அந்த அம்மா வந்து ஒரு மருத்துவர், அந்த பொண்ணு ஒரு மருத்துவர், அவங்கள புறக்கணிக்காம மீண்டும் ஒரு வாய்ப்பை தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டின் அடிப்படையில். ஏன்னு கேட்டா பாமக சார்பா நிற்கக்கூடிய வகையில சமூக ஓட்டுகள் அங்கே அதிகமாக இருக்கும். தர்மபுரி மாவட்டத்தில் 65,381 ஓட்டு வாங்கின வகையில சௌமியாவுக்கு மூன்றாவது இடமாக நீந்தி வரக்கூடிய ஒரு சூழலாக இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால கட்டாயமாக வந்து நாம் தமிழர் கட்சி மீண்டும் அபிநயாவுக்கு கொடுத்திருக்கிறது. ஏன்னா சௌமியா ஒரு டாக்டர், அபிநயாவும் ஒரு டாக்டர். அப்படி ஈக்குவல்ல வந்து சீமான் வந்து களமிறக்கினாரு. அவர் எதிர்பார்த்ததை விட 65,381 ஓட்டுகள் வாங்கியிருந்து வெற்றி பெறாவிட்டாலுமே கூட மீண்டும் விடக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட்ல இன்னைக்கு வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து நிறுத்தி இன்னைக்கு அழகு பார்க்கக்கூடிய ஒரு சூழலா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கிற கான்செப்ட் போயிட்டு இருக்கு. தேமுதிகவை பொறுத்தவரை நாங்களும் புறக்கணிப்போம் அப்படின்னு அவங்க பிரேமலதா அறிவிச்சிட்டாங்க. கேட்டா வந்து உழைப்பு, பணம், மற்றபடி டைம், நேரம் எல்லாமே எங்களுக்கு மிச்சமாகும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போட்டியிட்டால் மற்றபடி வந்து ஆளும் கட்சியினுடைய அராஜகம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அது ஒரு கணிப்பு. ஆட்சியாளர் மீது நம்பிக்கை இல்லை தேமுதிகவுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும். மற்ற இடைத்தேர்தலில் எவ்வாறு சந்தித்தார்கள் என்பதை விட நடந்து முடிந்த நாடாளுமன்றத்தை எவ்வாறு சந்தித்தார்கள், அதுல ஏகப்பட்ட தோல்வி. அப்ப அந்த வகையில உழைப்பு, பணம், மற்றபடி வந்து நேரமெல்லாம் வேஸ்ட் ஆகலையா தேமுதிகவுக்கு? பாருங்க எப்படியெல்லாம் வந்து ஒரு கட்சியின் நிலைப்பாட்டை இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் உண்மையான நிலைப்பாட்டை மக்களுக்கு வெளிச்சம் காட்டுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா தேமுதிக மற்றபடி அது கூட்டணி, அதிமுகவோட கூட்டணி போட்ட கட்சி, ஆமா எல்லா இடத்துலையுமே படுதோல்வி. அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் நாங்கள் வந்து புறக்கணிக்கின்றோம், போட்டியிட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு அதுக்கு ஒரு காரணத்தை சொல்றாங்க. அதே மாதிரி அதிமுகவும் ஆமா நேர்மையாக நடக்காது, ஆட்சியாளர்கள் அராஜகம் அதிகமாக இருக்கும், மற்றபடி பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், அதனால வந்து நாங்கள் போட்டியிடவில்லை அப்படின்னு அதிமுக சொல்றாங்க. தேமுதிக சொல்றாங்க, ரைட்டு ஓகே, அது கூட்டணி கட்சி. ஆனா அதிமுக வந்து தலைமை, அந்த கூட்டணிக்கு தலைமை கட்சியில சொல்றாங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய சூழல் இருக்குல்ல. அதிமுக என்பது ஆலமரம், இன்னைக்கு நான் ஐந்தாக பிரிந்து கிடக்கிறது. இருந்தாலுமே வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஏன் வேண்டாம் என்று சொல்கிறார்கள் அப்படின்னு பார்க்கின்ற சொல்றத அங்க ஆப்போசிட்டாக பாஜகவுடைய ஒரு கூட்டணியாக பாமக போட்டியிடுகிறது. பாஜக தான் போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. பாமக தொண்டர்களே அதற்கு எதிர்ப்பு. நிர்வாக குழுல வந்து பாஜகவுக்கு ஏகப்பட்ட பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
பாமக தான் போட்டியிடும், நம்ம தான் விடக்கூடாது. ஏன்னா அங்க வன்னிய ஓட்டுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சமூக ஓட்டுகள் பாமகவோட சமூக ஓட்டு அதிகமாக இருக்கும். அதனால ஆக இப்படி பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ல பாஜக தொண்டர் எவ்வாறு பாமகவுக்கு ஓட்டு போடுவார்கள் அப்படிங்கிறது பாமக தொண்டர் நினைத்து பார்க்கவில்லை. அது ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப பாஜகவுக்கு பாமக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு, அதன் அடிப்படையில பாமக தொண்டர்கள் நிப்பாட்டியாச்சு. இது ஒரு வேட்பாளரை வந்து விக்கிரவாண்டி நிப்பாட்டியாச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல நிர்வாகக்குள்ள மிகப்பெரிய ஒரு குழப்பமே வரக்கூடிய சமயத்துல, அந்த அளவுக்கு எதிர்ப்பு வரக்கூடிய சமயத்துல பாமகவிலிருந்து அப்ப அந்த பாமக நிறுத்திருக்கிற அந்த வேட்பாளருக்கு, அன்புமணி அப்படிங்கிற வேட்பாளருக்கு பாஜக எப்படி ஓட்டு போடுவாங்க? அப்ப இப்பவே வந்து பிரிவினை வந்துருச்சு பாஜகவுக்கும் பாமகவுக்கும். எப்படிதான் இருந்தாலும் சரி, அவரோட அடிப்படை விஷயம் என்ன, பாமகவோட விஷயம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கூட்டணியாக மாறிக்கொண்டே செல்வது. இப்பவே வந்து அவர்களுக்குள் விரிசல் வந்து விட்டது. சரி விட்டா போக சொல்லிவிட்டு பாஜக ஒதுங்கி கொண்டது. ஏன்னா அவங்க கையில வந்து ஏதோ ஒரு வகையில கூட்டணி ஆட்சி, நிதிஷ்குமார் மற்றபடி வந்து சந்திரபாபு நாயுடு வகையில ஏதோ ஒரு கூட்டணி ஆட்சி வந்துருச்சு. சரி இந்த ஒரு தேர்தல் விஷயம் தானே விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாமகவுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய சமயத்துல அங்க பாஜக தொண்டர்கள் பாமக ஓட்டு போடுவார்களா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்போ வந்து பாமக சம்பந்தப்பட்ட வகையில சமூக ஓட்டு மட்டும்தான் அவங்களுக்கு விட வாய்ப்பு இருக்கு. அந்த சமூகத்தில் பாஜகவினர் கூட பாமக ஓட்டு போட மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல கட்டாயமாக பாமக தோல்வியை தழுவும் அப்படிங்கிற நிலைப்பாடு இன்னைக்கு வந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு நிலைப்பாடாக இருக்கும் கட்டாயமாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சம்பந்தப்பட்ட வகையில கட்டாயமாக ஜெயிக்க போவது யார் அப்படிங்கிற கான்செப்ட் இடைத்தேர்தல் சம்பந்தப்பட்ட வகை ஆளுங்கட்சிங்கிற ஒரு விஷயங்கிறப்ப இடைத்தேர்தல் வந்து அது திமுக கழகம் தான். அடுத்ததாக இருக்கக்கூடிய சமயத்துல பாமக நிலைப்பாடு வன்னியர்களுடைய சமூக ஓட்டு அதிகமா இருக்கக்கூடிய சமயத்துல அவர்கள் ஜெயிக்கலாம்ங்கிறது வந்து இரண்டாம் தாரமாக. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஓட்டு போட மாட்டார்கள் கான்செப்ட் இருக்கு. இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், பாமகவை பொறுத்த வரைக்கும் வந்து 13 வருடங்களுக்கு பின்னால்தான் எனக்கு இடைத்தேர்தலை போட்டிடுறாங்க. அவருடைய கருத்து என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஏதோ ஒரு எம்எல்ஏ எம்பியை வந்து அந்த இதுல உட்கார வச்சுட்டோம்னா செலவு மிச்சமாகும்ல அப்படிங்கிறது பாமகவோட குறிக்கோள். அதன் அடிப்படையில 13 வருஷமா வந்து எந்த ஒரு இடைத்தேர்தலுக்கும் அவர் போட்டியிடாமல் தனித்து விட்டுட்டாங்க. எந்த ஒரு இடைத்தேர்தலும் போட்டியிடவே இல்லை. அதே நேரத்துல வந்து 2010 தான் கடைசியா இடைத்தேர்தல் போட்டிட்டாங்க. பெண்ணகரம் அதெல்லாம் கடைசியாக போடப்பட்ட இடைத்தேர்தல், அதுல போட்டிட்டாங்க. 2019 இடைத்தேர்தலில் பாஜக பாமகவோட ஆதரவோடு அதிமுக போட்டியிட்டது. அங்கு கட்டாயமா வந்து போட்டியிட்டார். 2021 அதிமுக இது தனித்து போட்டி, மற்றபடி பாமக தனித்து போட்டி, ரெண்டுக்குமே தோல்வி. ஆக 13 வருடங்களுக்கு பின்னால வந்து இன்னைக்கு பாமக போட்டியிடுறப்ப ஜெயிக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறினா சமூக ஓட்டு தான், மற்றபடி பாஜகவோட ஓட்டு கட்டாயமாக கிடைக்காது. இதையெல்லாம் கூட நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நாம் தமிழர் கட்சியின் அபிநயாவுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழலாகத்தான் இன்னைக்கு கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு அந்த விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தலை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழலா இருந்துட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, தோற்று போன ஒரு அங்கு வந்து வன்னியர்களுடைய ஓட்டுக்கு அதிகமான ஒரு ஏரியா தான் தருமபுரி மாவட்டத்துல. அபிநயாவுக்கு 65,000 சில்லற ஓட்டுகள் இருந்தாலுமே கூட இன்னும் அதிகமாக விழக்கூடிய ஓட்டு. இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், அதிமுக ஏன் விலகுகிறது, புறக்கணித்து விட்டது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விடையும் கிடைச்சிருக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முதல்ல சொன்னா கூட ஏகப்பட்ட உண்மைகளை வெளி காட்டி விட்டது அப்படிங்கிறத பகிரங்கமான ஒரு கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன துண்டா காட்டிச்சு ஏகப்பட்டது. அதுல குறிப்பா அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன, மறைமுகமாக அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்து விட்டார்கள் அப்படிங்கிற பப்ளிக்காவே சொல்லலாம். பாமகவுக்கு ஆதரவுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதனுடைய கூட்டணியான பாஜக தான் நம்ம தலைமையா எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதிமுக எதற்காக புறக்கணித்து, திமுகவில் பலவிதமான குற்றச்சாட்டுகளை சுமத்தி புறக்கணிக்கிறது, ரைட், ஓகே. இதற்கு முன்னால் ஈரோடு கிழக்கு தொகுதியிலேயே புறக்கணிக்கவில்லை அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்கு முன்னால் நடந்த ஏகப்பட்ட இடைத்தேர்தலில் அவங்க அதிமுக புறக்கணிக்கலையே, நடந்த ஈரோடு கிழக்கு தொகுதியிலேயே புறக்கணிக்க அப்படி உள்ளவங்க திமுக அந்த நேரத்துல இந்த ஆளுங்கட்சியா திமுக இருந்ததுல 2021 ஈரோடு கிழக்கு தொகுதியில EVKS இளங்கோவோட காங்கிரஸ் சார்பா நிக்க வச்சாங்க, ரைட்டு, ஓகே. அன்னைக்கு வந்து ஓபிஎஸ் சம்பந்தப்பட்டது நிக்கிறேன்னு சொன்னாரு, எல்லாரும் கூட்டணியா சேர்ந்து விலகி கொள்ளுங்கள், நாங்க நிக்கிட்டோம் சொல்லி எடப்பாடி நிக்க வச்சாங்க. ஜெயிச்சார்களா, தோல்வி அடைஞ்சாருங்க. ஏன் அந்த நேரத்துல வந்து திமுகவுடைய அராஜகம் அதிமுகஎடப்பாடி பழனிசாமி கண்களுக்கு தெரியவில்லையா? அவருடைய சட்ட ஒழுங்கு சீர்கெட்ட நிலை தெரியவில்லையா? அவருடைய பணப்புழக்கம் தெரியவில்லையா? இன்னைக்கு என்ன புதிதாக ஒரு கருத்தை சொல்லுவது அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? அப்ப இதுல என்ன தெரியுது? அதிமுக இரட்டை வேடம் போடுகிறது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த இரட்டை வேடம் நாடாளுமன்றத்தில் எதிரொலித்தது, ஆனால் தோல்வியை தந்து விட்டார். குறிப்பாக இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. ஏன்னு கேட்டா அவர் சிறுபான்மை ஓட்டு வேணும், சிறுபான்மை ஓட்டு வேணும்னு இருந்துட்டு இருந்தார். ஆனா கரெக்டா எப்படி இருந்தாலும் சரி, ஓட்டு போட்டோம்னாலும் சரி, இவங்க வந்து ஏதோ ஒரு வகையில வெளியிலிருந்து ஆதரவு. இப்ப பாருங்க, இப்ப அப்படிதான் போச்சு. நாங்க கூட பல வீடியோ போட்டோம், தொங்கு நாடாளுமன்றம் தான் உருவாகுன்னு போட்டோம். அதன் அடிப்படையில அப்படி ஒரு சூழல் ஏற்பட அதிமுக யாருக்கு ஆதரவு தெரிவிக்கும் அப்படிங்கிறப்ப இப்படி இப்போ வந்து அதிமுக வந்து ஜெயிச்சிருந்து வச்சிருங்களா, எப்படி இருந்தாலும் அவர்கள் பாஜகவுக்கு தான் ஆதரவு தெரிவிப்பாங்க. இப்போ அதே மாதிரி மறைமுகமாக பாஜகவுக்காக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மூலம் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அப்ப எந்த ஒரு வகையிலும் இஸ்லாமியர்கள், குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அதிமுகவால் ஏமாற்றப்படவில்லை.
சிறுபான்மை மக்களாலும் கிறிஸ்துவர்களாலும் முஸ்லிம்களாலும் அதிமுக தான் ஏமாற்றப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. புரியுதுங்களா? இதான் ஒரு அரசியல் கணக்கீடாக நாம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதிமுக வந்து ஏகப்பட்ட இடைத்தேர்தல் போட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலை மட்டும் எதற்காக புறக்கணிக்க வேண்டாம்? அந்த கட்சிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. மாவட்ட செயலாளர் கூட்டம் இன்னைக்கு கூட்டப்படவில்லை. மற்றபடி வந்து சசிகலா டிடிவி இணையக்கூடிய ஒரு சூழல். இப்ப கூட சசிகலா வந்து பேட்டி கொடு, ஒன்றாக இணைவோம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படிலாம் ஒரு சூழல் இருக்கக்கூடிய சமயத்துல தன் கட்சி எவ்வாறு நிலைப்பாடாக நடத்தி கொண்டு செல்ல முடியும் அப்படி சந்தேக உணர்வு இன்னைக்கு எடப்பாடிக்கு வந்து விட்டது. ஆமா, எப்படி அந்த சந்தேக உணர்வின் வேறு விதமாக இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்கள் இருந்தனால ஓட்டு போடாமல் இஸ்லாமியர்கள் தப்பித்துக் கொண்டார்கள். ஓட்டு போட்டு கட்டாயமா அவங்க இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் தொங்கு நாடாளுமன்றம் நடந்ததுனால பாஜகவுக்கு கட்ட ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. ஆமா, அதனால வந்து இந்த வகையில இஸ்லாமியர்கள் தப்பி விட்டார்கள். அப்ப அதிமுகவோட உண்மையான முகமூடி என்ன என்பது இதன் மூலமாக கிழிந்து தொங்கி விட்டது என்பது பகிரங்கமான உண்மை. ஆமா, இந்த வகையில வந்து நாம் தமிழர் கட்சி உண்மை ஸ்ட்ராங்கா தானே இருக்கிறாங்க. நாங்கள் தனிச்சுதான் நிற்போம். ஆமா, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் 2011 26ல கூட்டணி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பேச்சு போயிட்டு நாம் தமிழ். ஏன்னா அவங்க அங்கீகாரம் வாங்கிட்டாங்க. 8.19 வாக்கு வங்கி வச்சிருக்கிறதுனால அங்கீகாரம். 2016 26 நாங்கள் கூட்டணியா அந்த சட்டமன்றத்தில் போட்டிடுவோம் அப்படிங்கிற வார்த்தை அங்கிருந்து வந்துருச்சு. ஆனா இங்க அப்படி இல்லையே, தனித்து நின்று செய்வோம், ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும். அது தோல்வி அடைந்த ஒரு வேட்பாளரை அபிநயாவை போட்டிருக்காங்கன்னா அந்த தைரியம் அதிமுக ஏன் இல்லை அப்படின்னு பகிரங்கமா. அப்போ மறைமுகமான ஒரு உடன்பாடு இருக்கு. அதிமுகவும் பாஜகவுக்கும் மறைமுகமான உடன்பாடு இருக்கு. அதன் அடிப்படையில பாமகவுக்கு எல்லா ஓட்டும் நம்ம போட்டு விட்டுறலாம் எப்படி ஏவி விட்டாங்க. அப்ப அதிமுகவுடைய ஓட்டு எல்லாமே வந்து பாமகவுக்கு விழ வாய்ப்பு இருக்கு. அதே என்ன பாஜகவுடைய ஓட்டு பாமக விழுமா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சந்தேகம். ஆமா, பாமக ஓட்டு பாமகவுக்கு ரைட் ஓகே, அதிமுக ஓட்டு பாமகவும் ரைட் ஓகே, பாஜகவுடைய ஓட்டு பாமக விழுமா கட்டாயமாக எதிர்பார்க்க முடியாது. ஆமா, அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல கட்டாயமாக இதெல்லாம் வந்து மிக மும்முனை போட்டி வரக்கூடிய சமயத்துல ஆமா நம்பர் 1 திமுக ஜெயிக்குங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். அடுத்ததாக நாம் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்க பட்சத்துல நாம் தமிழர் கட்சி ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டு இரண்டாம் இடத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது. அதை மீறி போனால் பாமக இரண்டாம் இடத்துக்கு வர வாய்ப்பு இருந்தால் கட்டாயமா பாமக அந்த பாஜக கூட்டணி கட்டாயமாக ஜெயிக்காது என்பது பகிரங்கமான உண்மை. காரணம், அதிமுக நிலைப்பாடு பாமகவுக்கு ஆதரவாக இருந்தாலுமே கூட அதிலையும் சிலர் 2-3 விதமாக பாஜகவுடைய ஆதரவாக இருக்காங்க இல்லையா, அவங்க அடிப்படையில் வந்து வேறு விதமாக விலை பேசப்பட்டு விட்டால் அதுவும் சுத்தமா பிரிஞ்சிடும். ஆமா, அப்படிங்கிறப்ப திமுகவுடைய இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்து திமுக வெற்றி கன்ஃபார்ம், மாற்று கருத்து இல்லை. ஆமா, இடைத்தேர்தல்னா ஆளுங்கட்சி தான் வருங்கிறது வேறு, அதை அந்த மாதிரி கருத்துல இதை எடுத்துக்காதீங்க. ஏன்னு கேட்டா இது வந்து ஏகப்பட்ட ஒரு கட்சியினுடைய நிலைப்பாட்டை ரகசியங்களை வெளிப்படுத்தி விட்ட ஒரு தேர்தலாக தான் நான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அப்ப அதிமுக நிலைப்பாடு எனக்கு துண்டா தெரிஞ்சு போச்சு. ஆமா, உண்மையிலேயே வந்து அவங்க அது இயலாமையின் வெளிப்பாடும் அல்ல, திமுக குற்றம் சுமித்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய நிலைப்பாடும் இல்லை. அவர்கள் தந்திரமாக பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். அதன் மூலமா பாமக ஓட்டு போகும், இருந்த பாமகவுக்கு இவருடைய ஓட்டு போகும். இருந்தாலும் அதிமுகவிலேயே கூட பாஜக ஆதரவாக இருக்கிறாங்க நிறைய பேர். அப்ப அவங்க வந்து பாமகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப கன்ஃபார்மா திமுக ஜெயிக்கும். இரண்டாம் இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வர வாய்ப்பு இருக்கு. அதை மீறி போனா பாமக வரலாம் ஒழிய மற்றபடி பாமக எந்த வகையிலும் வெற்றி அடைய என்பது பகிரங்கமான நாம் உண்மையாக அலசி ஆராயம் படக்கூடிய விஷயம், நாம் அறியக்கூடிய ஒரு சூழல். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.